பக்த கொடிகள் அனைவருக்கும் பனிரை தினமும் ஒரு திருக்குறளை இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடல்கள் பாடகர்கள் பாடல்கள் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதை பெருமைப்படுகிறேன் வணக்கம் முழுவனடியார் சீமாசன் வெற்றி வேறு முருள் கரோகரா வலிமா கரோகரா கச்சிமா சிம்மா கரோகரா அறிவழிய மயல் பெருக உறையும் மர விழி சுழல அனலவிய மல முழுக அகலாதே அறிவழிய மயல் பெருக உறையும் மற விழி சுழல அனலவிய மலமுழுக அகலாதே அனையும் மனை அருகில் உற வெறுவியழ உறவு அழ அழலின் நகர் மரளி என்னை அழையாதே அனையும் மனை அருகில் உற வெறுவி அழ உறவு அழ அழலின் நகர் மரளி என்னை அழையாதே அறிவழிய மயல் பெருக உறையும் அற விழி சுடல அனலவிய மலமொழுக அகலாதே அனையும் அனை அருகில் உற வெருவி உறவும் அழ அழலின் நகர் மரலி என்னை அழையாதே செரியும் இரு வினைகரண மருவு புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுக அருள்வாயே செரியும் இரு வினைகரண மறுபு புலம் மொழிய உயர் திருவடியில் அணுக வரும் அருள்வாயே சிவனிகள் பொதியவரை முனிவனக மகிழிறு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே சிவனிகள் பொதியவரை முனிவனக மகிழையிறு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே நெறிதவறி அலறிமதி நடுவன் மகபதிமுழறி நிருதிநிதிபதி கரிய வனமாலி நெறிதவரி அலரிமதி நடுவன் மகபதிமுழறி நிருதிநிதிபதி கரிய வனமாலி நிலவும் மறை அவன் இவர்கள் அலைய அரசு உரிமை போரி நிறுதனுர மர அயிலை விடுவோனே நிலவும் மறை அவன் இவர்கள் அலைய அரசு உரிமை கூறி நிருதனுர மரயிலை விடுவோனே மரிபரசு கரமிளகு பரம நூமை மகிழமடி மிசை வளரும் இளையோனே மரிபரசு கரமிளகு பரம நூமை மகிழமடி மிசை வளரும் மதலை தவள் உதடியடை வருதரள மணி பொழின மறைய உயர் கரையில் முறை பெருமாளே மதலை தவள் உதடியடை வரு தரள மணி பொழின மறைய உயர் கரையில் முறை பெருமாளே திருவடியில் அணுகவரம் அருள்வாயே திருவடியில் அணுகவரம் அறிவழிய என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகள் அறிவழிய அறிவழியவும் மயல் பெருக மயக்கம் பெருகவும் உரையும் அற பேச்சு அடங்கவும் விழி சுழல கண்கள் சுழலவும் அனல் அவிய உடல் சூடு தணியவும் மலம் ஒழுக மலம் ஒழுகவும் அகலாதே அனையும் நீங்காமலே அன்னையும் தாயும் மனை மனைவியும் அருகில் உற பக்கத்திலேயே இருந்து வெறுவி அழ அச்சமுற்று அழ உறவும் அழ உறவினரும் அழ அழலின் நிகர் மரளி என்னை அழையாதே நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி செரியும் இருவினை கரணம் மறுவு புலன் ஒழிய நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர் திருவடியினில் அணுக வரமருள்வாயே உயர்ந்த உனது திருவடியிலே அணுக எனக்கு வரம் தந்த அருளுவாயாக சிவனை நிகர் வரை முனிவன் அகமகிழ சிவனுக்கு ஒப்பான பொதியமலி முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே இரு செவிகளிலும் இனிய தமிழை ஓதினவனே நெறி தவறி தாம் தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறி அலரி சூரியன் மதி சந்திரன் நடுவன் யமன் மகபதி இந்திரன் முளரி அக்னி நிருதி குபேரன் அணிந்த திருமால் நிலவும் மறையவன் இவர்கள் அலைய பொருந்திய பிரமன் இவர்கள் யாவரும் அலையும்படி அரசுரிமை பொறி அரசாட்சி செய்த நிருதன் உரன் அற அயிலை விடுவோனே அவுனனது சூரனது மார்பு பிளவுபடும்படியாக வேலை செலுத்தினவனே மரி பரசு கரம் இலகு மான் மழு இவைகளை திருக்கையிலே விளங்கும் பரமன் உமை இரு விழியும் மகிழ பரமன் உமை இவர்தம் விழிகளிலும் மகிழ்ச்சி கொள்ள மடிமிசை வளரும் இளையோனே அவர்தம் மடியிலே வளரும் இளையவனே மதலை தவள் உதவி இடை மரக்கலங்கள் தவழும் கடலிடையே வறு தரள மணி பொழின வருகின்ற முத்துமணிகள் மணல் மேட்டிலே மறைய உயர் கரையில் உரை பெருமாளே மறையும்படி உயர்ந்த திருச்செந்தூர் கடற்கரையிலே விற்றிருக்கும் பெருமாளே திருவடியினில் அணுக வரம் தந்தருளுவாயாக